அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த வசீஃபாவை, இந்த துஆவை முன்னூற்றி பதிமூன்று தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் வேகமாக நமக்கு பதில் வழங்குகின்றான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே உடனே கபூலாகும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் கூறக்கூடிய ஒரு விடயம், என்னுடைய துஆ கபூலாகுவதில்லை, நான் ஒவ்வொரு நாளும் துஆக்களை கேட்கின்றேன், நான் கேட்பவை எனக்கு கிடைப்பதில்லை என்று அதிகமான சகோதரர்கள் கூறுகிறார்கள். உங்களுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆக்களை கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை கபூல் செய்வான். அதே போன்று பொறுமையாக நீங்கள் துஆக்களை கேளுங்கள். யக்கீனோடு இஹ்லாஸோடு நீங்கள் துஆக்களை கேளுங்கள். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே கபூலாகும். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துஆக்கள் கபூலாகுவதற்கு இமாம்கள் குர்ஆனில் உள்ள சில ஆயத்துக்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த வசனங்களை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். அதிலே மிக முக்கியமான ஒரு வசனம், முன்னூற்றி பதிமூன்று தடவை நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நிச்சயமாக இவ்வாறு ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். எவ்வாறு ஓத வேண்டும் என்றால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலிஃப் லாம் மீம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அல் வாஹித் யா தல் ஜலாலி வல் இக்ராம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் மீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் அல் வாஹித் யா தல் ஜலாலி வல் இக்ராம். இந்த வசனங்களை நாம் முன்னூற்றி பதிமூன்று தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.